எல்லோரும் சாப்பிட போவோம், காசு எடுங்க. உன் காசு?
என்கிட்ட காசு இல்லடா, எனக்கு பசிக்கலடா, நீங்க போய் வாங்க.
சரி, அவனுக்கு பசிக்கலையா, வாங்க நம்ம போவோம்.
சரி போவோம்.
சாப்பாடு ஆர்டர் பண்ணுங்க, ஃபோன் ஒன்று வருது, பேசிட்டு வாரேன்.
சரி,
இதை வச்சுக்க, இந்த காசு அந்த விஷயம் யாருக்கும் சொல்ல வேணாம். நீ, நான் போறேன், நீ பின்னால வா.
நான் ரெஸ்ட் ரூம் போகணும், நீங்க கொஞ்சம் பேசிட்டு இருங்க, நான் பாரு.
போய் வா.
1000 தான் இருந்தாலும் என் நண்பன்டா. இந்த நண்பன் காசு நான் தந்தேன் ஒருத்தர் சொல்லிடாதையா.
அந்த விஷயத்தை நம்ம முடிச்சு கொடுப்போம், சரியா?
பைக்கில் மறந்து கீழே வச்சுட்டு எடுத்துன்னு வரேன். இருங்க கொஞ்சம். உன்னை விட்டுட்டு சாப்பிட எனக்கு மனசு வரல. நான் காசு தந்துட்டு நீ யார்கிட்டையும் சொல்ல தேவையில்லை, நான் போகிறேன், நீ வா.
லைஃப்பில் எல்லா உறவுமே கிடைச்சிரும் நமக்கு. அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைங்க எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஒரு நல்ல நண்பன் கிடைக்கவே மாட்டான். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம், ஒரு நல்ல நண்பன் கிடைக்கிறது.
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணமும் நினைக்கின்றதா?